நீங்க உங்க குழந்தைகள் என்ன ஆக்கணும்னு ஒரு கனவு வச்சிருப்பீங்கல்ல, உங்களுடைய குழந்தைகள் என்ன ஆகணும்?
இந்த சமுதாயத்தில் உயர்ந்த ஒரு இடத்துல நல்ல மனித நேமிக்க ஒரு மனிதனாக வரணும்னு நான் ஆசைப்படுறேன் சார். என்னோட பையன்
அது வந்து சுய ஒழுக்கம் அதெல்லாம் ஓகே. என்ன வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க?
போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு ஆசைப்படுறேன்.
அவங்க என்ன வேணா ஆகிக்கிட்டோம், உங்க விருப்பத்தை தான் கேட்குறேன்.
பையன் வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல அரசியல்வாதியில் உள்ள வந்து நாட்டில் இருக்கிற இதெல்லாம் கரெக்ட் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன் சார்.
அழகு.
நல்ல அரசியல்வாதி, நேர்மையா இருக்கணும்.
நல்ல ஓகே, ஒரு பொலிட்டீஷியனாக வரணும், அரசியல்வாதியாக வரணும்.
எனக்கு 2 பசங்க. பெரிய பையனுக்கு வந்து ஆர்மி ஆஃபீஸர் ஆகணும்னு இப்போவே அவன் டிசைட் பண்ணிட்டான். ஆனால் ஃப்யூச்சரில் எப்படி ஆகும்னு தெரியல. பாப்பா வந்து போகிற போக்கில் என்ன ஆகணும்னு நினைக்கிறாளோ அவள் ஆகட்டும் sir. I leave them independent.
எதுவும் ஆசை இல்லை சார். அவங்களோட இஷ்டமே அவங்களே எதுவாக பண்ணிக்கோ, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டோம். எந்த பர்டிகுலர் இதுவும் கிடையாது.
எங்கள் ஹஸ்பண்டும் மிலிட்ரி, அதனால மிலிட்ரி ஆஃபீஸராக வரணும்.
ரெண்டுமே எனக்கு பொண்ணு. அவங்க ரெண்டு பேருமே விவசாயம் தான். அதுதான் அவங்க அதை டெவலப் பண்ணணுங்கிறது என்னோட ஆசை. ஒருவேளை மேபி அவங்க ஃபியூச்சர் ஏதாவது சேஞ்ச் ஆனாலும் அதுக்கு நான் வழிவகுப்பேன். ஆனால் இதையும் அவங்க பண்ணுவாங்க. இப்போதான் அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம்
சூப்பர்.
எனக்கு வந்து 2 பொன் குழந்தைங்க. பெரிய +2வும் சின்ன 8த்தும் படிக்கிறா. பெரிய வந்து பரதநாட்டியமும் ஸ்போர்ட்ஸ்லையும் அவள் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாள். அதுக்கு நான் என்ன என்னால் முடியுமோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதே இது சின்னவ வந்து டிராயிங்லையும் ப்ளஸ் சிலம்பத்துலையும் நல்லாவே பண்ணிட்டு இருப்பா, ப்ளஸ் படிச்சுட்டு இருக்கா. ஸோ அது ரெண்டும் வந்து அவ விருப்பமாக இருக்குது. அந்த விருப்பத்துக்கு என்னைக்கும் தடை நிற்காம துணை போயிட்டு இருக்கா.
ஒரு நல்ல ஒரு மருத்துவ படிக்கணும்னு நான் ஆசை சார்.
சார், எனக்கு 3 பசங்க இருக்காங்க. பையன் வந்து பெரியவன் +1 படிச்சுட்டு இருக்கான். நான் ஒரு இடத்துல அசிங்கப்பட்டு நின்னேன். அதுக்காக என் பையன் ஹிஸ்ட்ரி குரூப் எடுத்து நான் லா படித்து உன்னை அந்த இடத்துல நிற்க வைக்கிறேமா அப்படின்னு சொன்னதுனால இப்போ என் பையன் +2 முடிச்சதுக்கப்புறம் லா படிக்க வைக்கல. என்னுடைய ஆசைக்காக அவன் படிக்கிறான் சார்.
சட்டம் படிக்கணும். அழகு, சூப்பர்.
பண்பட்ட பக்குவப்பட்ட ஒரு ஆசிரியையா வரணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம்.
எனக்கு 2 பசங்க. ஸோ 2 ட்வின்ஸு. ஸோ 2 பேரும் 3rd standard படிக்கிறாங்க. என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஆர்மிங்கிறதுனால என்னோட ஃபர்ஸ்ட் பையன் அவங்க அப்பாவை பார்க்கறதுலேருந்து அவன் எப்பவுமே அவங்க யூனிஃபார்ம் அதுதான், அந்த கேப் அதுதான் வச்சு போட்டுட்டு சுற்றிட்டு இருப்பான். ஸோ அவனோட எப்போ கேட்டாலும் ஒரே ஆன்சர், நான் ஆர்மி ஆஃபீஸர் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவனோட வேர்டாக இருக்கும், whatever it is. Second பையன் வந்து ஸ்போர்ட்ஸ், ஃபுட்பால் is அவனோட ரொம்ப பிடிச்ச ஒன்று. ஸோ அதில் நல்ல
ஆர்மி அண்ட் ஃபுட்பால். அழகு. சொல்லுங்கம்மா.
பொண்ணு வந்து +1 படிக்கிறாங்க. அவங்க கலெக்டராக படிக்கணும்னு அவங்களுக்கு ஆசை. எங்களுக்கும் அதுதான் ஆசை.
எங்கள் தாத்தா வந்து கலெக்டரேட்டில் வந்து டிரைவராக இருந்து அவர் பிள்ளைங்களை வந்து அந்த கலெக்டரேட்லேயே ஒரு பெரிய ஆளாக ஆக்கணும்னு ஆசைப்பட்டார் சார். அதே மாதிரி எங்கள் சித்தப்பா டெப்டி கலெக்டர் அதே கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ரிட்டையர்ட் ஆயிருக்காரு சார். அவருடைய மற்ற பிள்ளைங்க எல்லாருமே அதிகாரிகளாக ஆயிருக்காங்க. இன்னும் என் மகளுக்கு வந்து ஹிஸ்ட்ரி, அந்த ரீடிங், லிட்ரேச்சர் அது எல்லாத்துலேயுமே இன்ட்ரெஸ்ட் இருக்குது சார். அதனால அவள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிறதுக்கு நான் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை பண்ண வச்சு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
என்னோட ஆசை வந்து என் பையன் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகணுன்றது. அவனோட ஆசை வந்து ஒரு மிலிட்ரி மேன் ஆகணும்.
மிலிட்ரி மேன் ஆகணும்.
என்னோட விருப்பம் இல்லைங்க சார். என்னோட மனைவி மாதிரி ஒரு சிறந்த ஆசிரியராக தான் சார் என்னோட குழந்தைய நான் வளர்க்கணும்னு விருப்பப்படுறேன். இவங்க சொல்றாங்கல்ல, ஒரு மருத்துவர் வரணும், ஒரு லெப்டினன்ட் கலோனலாக வரணும், ஒரு பெரிய மிலிட்ரி மேனாக வரணும், அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு பெரிய பொலிட்டிஷனாக வரணும். இத்தனை கேரக்டரும் ஒளிஞ்சிருக்கிற ஒரே ஒரு ஆள் ஆசிரியர் மட்டும்தாங்க சார்.
இப்போ எதுக்காக இந்த கேள்வி கேட்டேன், நீங்கள்லாம் என்ன ஆகணும் அப்படின்னு கேட்கும்போது மருத்துவர் ஆகணும், ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், மிலிட்ரி ஆஃபீஸர் ஆகணும், அதுக்கப்புறம் இசையமைப்பாளர் ஆகணும், நடிகர் ஆகணும். ஆனால் எவ்வளோ பேருக்கு இங்கே உட்கார்ந்த 27 பேரில் ஆசிரியர் ஆகணுங்கிற ஆசை இங்கே இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பேருக்கு இல்லை. அவங்க சொன்னாங்க, அவங்க ஒரு ஆசிரியராக இருக்கிறனால அவங்க பிள்ளைய ஆசிரியராக்குனாங்க, இவர் மனைவி ஆசிரியராக இருக்கிறனால என் மனைவி ஆசிரியராக இருக்கிறனால என் பிள்ளையை பண்ணணும்னு நினச்சோம். இன்றைக்கி நம்மளுடைய தேவை என்ன இருக்குன்னா, நம்மளோட பெரிய இடத்துக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கும்போது எதுக்கு இந்த ஸ்கூலில் போய் மாரடிக்கணும், 50 பிள்ளைங்களுக்கு காலையிலேருந்து எதுக்கு பாடம் எடுக்கணும்னு அந்த வேலை சுமையாக நினைத்து இன்னைக்கு விலகி வெவ்வேறு வேலைகளுக்கு ஓடக்கூடிய சூழலையும் இந்த ஒரு சுமையை பார்க்காம எடுத்துக்கிட்ட ஒரு பக்குவம் இருக்குல்ல, அவங்களுக்கு உண்மையிலே ஒரு பெரிய ராயல் சொல்லிட்டு தான். மாணவர்களின் வெற்றிக்கு பக்கபலமாக இருப்பது ஆசிரியர்கள் தான் வெர்சஸ் பெற்றோர்கள் தான். பேசி விவாதத்தின் இறுதிக்கு வந்தாச்சு. ஒரு நல்ல குழந்தைய உருவாக்கணும் அப்படின்னா இரண்டு பேருடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த சமூகத்தில். ஒன்று பெற்றோர்கள், இன்னொன்று ஆசிரியர்கள். இந்த இரண்டு பேருக்கும் பக்கபலமாக இருக்க வேண்டியது இந்த சமூகம். இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு குழந்தைய ஒரு நல்ல மனிதனாக நம்ம உருவாக்க முடியும். பெற்றோர்களுக்கு எவ்வளவு பெரிய கனவுகள் தங்கள் பிள்ளைகள் ஆக வேண்டும் என்று இருந்தாலும் ஆசிரியர் கற்பித்தல் அப்படிங்கிற ஒரு நல்ல குரு கிடைச்சிட்டாருன்னா போதும், அந்த குழந்தை நல்லபடியாக வந்துடும். அதே மாதிரி நல்ல பெற்றோர் கிடைச்சிட்டா போதும், அங்கே தவறு இருந்தாலும் நீங்கள் சரி பண்ணிப்பீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய சொசைட்டியில் பெற்றோர்களின் கவனம் இன்றைக்கு குழந்தைகளுக்கிட்டே அதிகமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் முன்ன இருந்ததை விட டிஸ்ட்ராக்ஷன் ஜாஸ்தி இருக்கு. டிவி கூட இருக்காது அந்த காலத்தில். அதனால அவங்க என்ன சிதறல்கள் ஆவறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு நொடி பொழுதிலும் அவர்கள் என்ன சிதறல்களுக்கு ஆளாகிறார்கள். குழந்தையை பெற்றுட்டோம், ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டோங்கிறது இல்லாமல் வீட்டில் என்ன செய்கிறாங்க, என்ன பார்க்குறாங்க, என்ன படிக்கிறாங்க, யாருக்கிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு கண்காணிப்பு இருக்க வேண்டியது அவசியம். அது ஸ்பை அளவுக்கு போகாமல் ஒரு நட்போட அந்த புரிதலோட அது இருந்துச்சுன்னா ஒரு குழந்தை ஒரு வீட்டில் நல்ல குழந்தையாக வளர்த்துருக்கும். அதே மாதிரி ஆசிரியர்கள்கிட்ட நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை, வரக்கூடிய பெற்றோர்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு எதிர்பார்ப்பு தான், என் குழந்தை நல்லா வந்துடாதா, என் குழந்தை படிச்சிடாதா, என் குழந்தை இந்த ஆசிரியர் மூலியமா பெரிய ஆள் ஆயிடாதாங்கிற ஒரே கனவோட மட்டும்தான் அனுப்புறாங்க. அதனால சரியாக படிக்காத குழந்தைகளை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறதுங்கிறதா ரொம்ப முக்கியமான தேவையா இருக்கு. நல்லா படிக்கிற குழந்தையை தான் ஸ்கூல்ல அட்மிஷனே கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இது மாறணும். ஜெயிக்கிற குழந்தையை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்ற ஒரு மனோபாவம் பள்ளிகளிடையும் டீச்சரிடையும் மாறணும். எல்லா குழந்தையும் உங்கள் குழந்தைன்னு எப்படி அரவணைச்சிக்கிட்டு இங்கே எல்லாம் பேசுனீங்களோ அதே மனநோடைய அரவணைச்சுக்கோங்க. 60 மார்க் வாங்குறவனும் உங்கள் குழந்தை தான், 100 மார்க் வாங்குறவனும் உங்கள் குழந்தை தான். இந்த 60 100 ஆக்கிறதுக்கு உங்களோட முயற்சிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
ஆக்சுவலாக நீங்கள் இது நம்ம எபிசோடில் குழந்தைங்கள் எபிசோடில் நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து கலந்துக்கிட்டீங்க இல்லையா? அன்னைக்கு பெற்றோராக உட்காந்து இந்த பக்கம் பேசுனீங்க, குழந்தைங்கள் இந்த பக்கம். இன்னைக்கு ஒரு டீச்சர் அந்த பக்கம் உட்காந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க இல்லையா? அன்னைக்கு உங்கள் குழந்தையோட எதிர்பார்ப்பு அப்படின்னு ஒன்று இருந்துச்சுல்ல, அது பூர்த்தியாச்சா? ஏன்னா ஆசிரியர்கள் சொன்ன மிகப்பெரிய குறை என்னன்னா, குழந்தைகள் கூட நிறைய நேரம் பெற்றோர்கள் செலவழிக்கிறது இல்லைங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை நீங்கள் வச்சீங்க இல்லையா? அன்னைக்கு அவங்களோட குழந்தை இதே மேடையில் இதே ஒரு குற்றச்சாட்டை வச்சு கண்ணீர் விட்டு அழுதாங்க. எங்கள் அப்பா என்னோட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறான், நான் சித்தப்பாவோட தான் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க இல்லையா? வீட்டில் அதுக்கப்புறம் அந்த ஷோக்கு அப்புறம் ஏதாவது மாற்றம் நடந்ததா?
இந்த கலைஞர் டிவிக்கு தான் சார் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லணும். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மருத்துவத்துல எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, மெடிக்கல் மிராக்கல்னு.
மெடிக்கல் மிராக்கிளா
அதே மாதிரி என் வாழ்க்கையில அது கடவுளே வந்து ஒரு மேஜிக் பண்ண மாதிரி தான். இப்போ அவங்க அப்பா என் பொண்ணுக்காகவே வேலையை விட்டுட்டு அவ கூட தான் இருக்கிறாரு. அதுக்கு முதல் காரணமும் இதே kalaignartv தான். ரெண்டாவது வந்து அவளுடைய என்னென்ன பண்றேன், ஏன்னா நான் வேலையை விட்டு வர்றதுக்கு 6:30 7 மணிக்கு மேலே ஆயிரும் சார். என்னால் என் பொண்ணை கண்டிப்பாக என்னால் அவ சொல்லுவா, இந்த மாதிரி சொன்னாங்க இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லுவா. ஆனால் அதை என்னால் காது கொடுத்து கேட்க முடியாது. ஆனால் அது அவங்க அப்பா கிட்ட அவ அதை பகிர்ந்துக்கிறா. அப்பா இங்கே போனப்பா, இதை பண்ணப்பா, இதை செஞ்சப்பா, அவங்க அப்பாவும் ஓகேன்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அவளை அவங்க அப்பா கூட பேசுறதுக்கு வாய்ப்பளித்த இந்த கலைஞர் டிவிக்கும், ஒரு பெற்றோரும் ஆசிரியராக கலந்துக்கிட்ட எனக்கும், என் பொண்ணோட குறைய உடனே நிறைவேற்றுற மாதிரி பண்ண அந்த கடவுளுக்குமே நான் நன்றி தான் சார் சொல்லிக்கணும்.
வந்திருக்காங்களா?
வந்திருக்கா சார்.
வந்திருக்காங்களா?
என் பொண்ணு வந்திருக்கா சார்.
அப்படியா? கூப்பிடுங்க.
வர்ஷினி,
வர்ஷினி இருக்கீங்களா இங்க?
வர்ஷினி பாப்பா.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா.
நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன். சொல்லுங்க. இந்த மேடையில் உட்காந்து தான் சொன்னீங்க உங்கள் அப்பா உங்களோட பேச மாட்டேங்கிறாரு, சித்தப்பாவோட தான் அதிக நேரம் செலவழிக்க வேண்டியது இருக்குது, உட்காந்து பேசுறதுக்கு கூட எங்கள் அப்பா டைம் கொடுக்குறதில்ல, அம்மாவும் வேலைக்கு போயிடுறாங்கன்னு அன்றைக்கி மனசு விட்டு பேசி அழுதிங்க. இப்போ அப்பா பேசுகிறாங்களா? என்ன வீட்டில் மாற்றம் நடந்திருக்கு?
ம் ஆம். இப்போ வந்து அப்பா எனக்காக வேலையை விட்டுட்டாங்க.
ஆ
என்ன தான் ட்ராப் பண்ணுறாங்க, பிக்கப் பண்ணுறாங்க.
ஆ
நாங்கள் நிறைய இடத்துக்கு வெளியே போனோம்.
ஆ
ஒரு ஷோ வந்து என்னோட பாதி லைஃப் மாற்றிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடியே அப்பாவை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் என்னை வந்து பிக்கப் பண்ண வந்ததில்லை. இப்போ வந்து எனக்காக வேலையை விட்டு என்னையும் அம்மாவும் பிக்கப் பண்ணுறது ட்ராப் பண்ணுறதுன்னு தான் இருக்காரு.
ம்
வேன் ஃபீஸ் கட்டியிருக்கேன்.
ஆ
இல்லை நானே என் பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு நானே கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற அளவுக்கு டோட்டலாக மாறி இருக்கு சார்.
ஆ இப்போ சித்தப்பாவோட நேரம் செலவழிக்கிறியா, அப்பாவோட நேரம் செலவழிக்கிறியா?
ஹாப்பியாக இருக்கேன். ரெண்டு பேரோடையும் நான் ஈக்குவலாக தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். ஆனால் முன்னாடி இருந்த அளவுக்கு விட இப்போ அப்பாவோட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது.
அப்பா அந்த மாறலுக்கு அப்புறம் உனக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட் என்ன?
எனக்கு வந்து ஒரு கீ செயின் வாங்கி கொடுத்தாங்க.
ஆ
அப்புறமாட்டி ஒரு ரஃப் என்கிட்ட வந்து ரொம்ப நாள் ரஃப் நோட் காலி ஆயிடுச்சுன்னா ரஃப் நோட்டு எனக்கு பிடிச்ச பென்னோட வாங்கி கொடுத்தாங்க. ஒரு பென் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். என் பர்த்டே அன்னைக்கு யாருமே எனக்கு இதை வாங்கி கொடுக்கல.
ஃபஸ்ட் டைமாக அப்பா எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. அது பென் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த பென் கொடுத்தது.
ஆ
அது சின்ன பென்னாக இருந்திருக்கலாம், ஆனால் எனக்கு அதான் அப்பா கிட்ட இருந்து வாங்கின ஃபஸ்ட் பிக்கெஸ்ட் கிஃப்ட்.
ஆ
நான் ஆசிரியராக இங்கே வந்து உட்காரதுக்கு காரணமே அவ தான் சார். அம்மா நீங்கள் எனக்கு பெற்றோராக இருக்கலாம், ஆனால் நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன்னா என்னை ஒவ்வொரு நிமிஷமும் என்னை வாட்ச் பண்ணுறது என்னோட டீச்சர் தான்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் டீச்சர் சைட்லேயே போங்க, பேரண்ட்ஸ் சைடில் நீங்கள் போவேணான்னு சொன்னதுமே என் பொண்ணு தான் சார்.
பொண்ணு தான். பெரிய ஒரு சந்தோஷத்தை அந்த வா தமிழா வா ஷோ உனக்கு கொடுத்துருக்கிறதுல எனக்கு பெரிய சந்தோஷம்.
ரொம்ப thanks.
அப்பாவை கேட்டேன்னு சொல்லுங்கள். அப்பா முதல்ல ஷோவை பார்த்துட்டு ஒரு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு மாறினீங்கல்ல.
கண்டிப்பாக.
ஏன்னா இதே டிவி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சொன்னேன், ஷோவை பார்த்துட்டு உங்கள் பொண்ணோடைய மனசில் என்ன எதிர்பார்ப்பு இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் மாறணும்னு கேட்டேன். உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா இந்த மாதிரியான குழந்தைங்களோட எதிர்பார்ப்புங்கிறது குழந்தைங்கள் வீட்டில் வளர்கிற காலத்திலேயே அவங்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணீங்கன்னா அதுதான் நீங்கள் அவங்களுக்கு சேர்த்து வைக்கிற மிகப்பெரிய சொத்து.